அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகை. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வவசு வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, ஐப்பசி 9 அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி, கேட்டை நட்சத்திரம் காலை 10:45 மணி அளவு வரை, அதன் பிறகு மூல நட்சத்திரம். அதிகண்ட நாம யோகம், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு திருமண சம்பந்தமான ஒரு ஜோதிட தகவல். எந்த காலகட்டங்களில் எப்பெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான யோகம் ஜாதகப்படி வரும்? முதல்ல கிரகங்கள் அடிப்படையில் சுக்கிர திசை சுக்கிர புக்தி நடந்தால் திருமணத்துக்கான யோகம் இருக்கக்கூடிய காலமாக அதை கன்சிடர் பண்ணலாம். சுக்கிர தசை நடக்கும்போதும் சரி, சுக்கிர புக்தி வேறு எந்த ஒரு கிரக தசையில் சுக்கிர புக்தி நடந்தாலும் சரி, அப்படியாக அதை எடுத்துக்கணும். ரெண்டாவதாக செவ்வாய், அங்காரகன் மங்களன்னு சொல்கிறோம் இல்லையா, குஜன். இந்த செவ்வாயுடைய தசை நடக்கும்போதும் சரி, செவ்வாயுடைய புக்தி நடக்கும்போதும் சரி, திருமணத்திற்கான யோகமானது ஏற்படும். அடுத்ததாக குரு, குருவுடைய தசை புக்தி நடக்கும்போது திருமணத்துக்கான யோகம் வரும். இது பிரதானமாக சொல்லப்படுகிறது. முதல்ல சொன்னதிலிருந்து அதனுடைய பலத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கேருந்து அடுத்த செகண்ட், அப்புறம் தேர்ட் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டரில் நம்ம சொல்கிறோம். இதன் பிறகு புதன் தசை புதன் புக்தியில் திருமணத்துக்கான யோகம் ஏற்படும். சனி தசை சனி புக்தியில் திருமணத்துக்கான யோகம் ஏற்படும். இது வரைக்கும் கூட நீங்கள் சுக்கிரன்னா ஓகேங்க, செவ்வாய்னா ரைட் பரவாயில்ல, குரு ஆமாம், அப்புறம் புதன்னா கொஞ்சம் பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், புதனுக்கும் திருமணத்துக்கும் என்ன சம்பந்தம் சொல்லிட்டு இருக்குது. ஆனால் அதை கூட ஏற்றுக்கொள்ளலாம். சனியுடைய திசையிலையோ இல்லை சனியுடைய புக்தியிலையோ எப்படி கல்யாணம் நடக்கும்? அந்த டைம்லாம் கல்யாணம் பண்ண வேணான்ட்டுல நினச்சிட்டு இருக்கோம். சில பேர் அப்படி இல்லை சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கும் திருமணத்துக்கான தொடர்பு இருக்கிறது. சரி, இப்போ கிரகங்கள் சம்பந்தமாக என்னென்ன கிரகம் சம்பந்தமாக அதனுடைய திசையில் புக்தியில் திருமணம் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதில் புதன் சனி அப்படின்னு சொன்னால் இவங்க எப்படி இதில் தொடர்பு பெறுகிறார்கள்னு பார்க்கும்போது, இந்த புதன்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷ தத்துவங்கிறபடி தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லக்கூடிய 4 புருஷார்த்தங்கள் இருக்கிறது. அதில் காமத்திரிகோணம்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. இந்த காமத்திரிகோணம்னு சொன்னால் 3 7 11 இதை குறிக்கும். அப்போது இந்த இடம் வரும்போது ஒருத்தருக்கு அந்த காம வயப்படக்கூடியது. ஆண்பால்னு சொன்னால் எதிர்பாலினம், பெண் பாலினத்தின் மேலே நாட்டம் ஏற்படுவது, அவங்களோடு சேர்ந்து இருக்கிறது, அவங்களோடு திருமணம் பண்ணிக்கொண்டு தாம்பத்தியம்னு சொல்லக்கூடிய உறவை அடையிறது, இதற்கான யோகமானது ஏற்படுகிறது. பெண்களாக இருந்தால் அது போல் ஆண் துணை கிடைக்கணும் அப்படின்ற ஒரு அம்சத்தை சொல்லியிருக்கிறோம். அந்த தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லக்கூடிய அந்த சம்பந்தமான திசைகள் வந்து அது சம்பந்தமான எண்ணங்களை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ காம திரிகோணம்னு சொன்னால் அது வந்து ஆண் பெண் நினைவு அப்படின்றது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு நிறைய ஆசைகள் அபிலாஷைகள் உண்டாகி கொண்டிருக்கும்னு சொல்லி அந்த ஒரு டாபிக்கானது வந்துட்டுருக்கும். அதனால் புதனுக்கும் இந்த திருமண சம்பந்தமான தொடர்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம சொல்லலாம். அடுத்ததாக சனி இந்த காம திரிகோணத்தில் 3 7 11 காலபுருஷ தத்துவத்தின்படி 3 மிதுனம், 7 துலாம், 11 சொல்லக்கூடியது கும்பம் அப்படின்னு சொல்கிறதுனால சனிக்கும் இது போல தொடர்பு இருக்கிறது. அதனால் சனியுடைய திசை அல்லது சனியுடைய புக்தி நடந்தாலும் கூட திருமணம் செய்யலாம், எல்லாம் கூடி வரும்போது திருமணம் செய்யலாம். சனி புக்தி நடக்குதுன்றதுக்காக செய்யாமல் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம சொன்னது வந்து புதன் சனின்னு சொன்னது இந்த காரணத்திற்காக மட்டும் கிடையாது. இதை தாண்டியும் கூட இன்னமும் நிறைய காரணங்கள் இதற்கு இருக்கிறது. அதாவது சனி வந்து 10ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் வராரு. 10ஆம் இடம்னா கர்மஸ்தானம், நம்ம பிறந்த கடமைகளை நம்ம வந்து செய்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ ஒரு பிறந்த கடமைன்னு சொன்னால் எவ்வளவோ இருந்தாலும் கூட மறுபடியும் இங்கே பிரஜோற்பத்தின்னு சொல்கிறோம், பிரஜைகளை உற்பத்தி பண்ணணும். ஒவ்வொருத்தரும் வந்து அடுத்து இந்த உலகம் தழைக்கிறதுக்காக மனம் புரிந்து கொண்டு மக்கட்பெயரை ஏற்படுத்தி கொண்டாரோ அப்புறம் உலகமானது தழைக்கும். அந்த அடிப்படையில் சனி இங்கே வந்துடுவார். புதன் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல எப்படி வராரு சொன்னால், முதல்ல நம்ம சொன்ன 3 7 11 இதோட சம்மந்தப்படுகிறார் அல்லவா? இதை தாண்டி புதன்னு சொன்னால் இவர் வந்து சகல கலா வல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கார். அந்த புதன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு அப்படின்னு சொன்னால் ஆசிரியர், புதன்னு சொன்னால் சிஷ்யன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த ஒரு தொடர்பில். ரெண்டாவது, உலகத்தில் எல்லாவற்றையும் அனுபவப்பட்டு தான் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, உலகத்தை எல்லாவற்றையும் ஒரு குரு மூலமாக தான் தெரிந்து கொள்ளணுன்ற ஒன்று, சுயமாக தானே சில விஷயங்களை சில பேரால் உணர்ந்து கொள்ள முடியுன்ற ஒன்று, இதிலெல்லாம் புதனுடைய தொடர்பானது வரும். அதனால் அந்த திருமணம்னா என்ன, திருமண வாழ்க்கைன்னா என்ன, குழந்தைகள்னா என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் இந்த புதனானவர் சொல்லி கொடுப்பாரு. ரெண்டாவது, புதனுடைய தன்மை ஒரு இடத்துல இருக்கும்போது ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படின்னு சொல்கிறது. அவங்களால புதன் இப்போ உதாரணத்துக்கு சுபரோட சேர்ந்தா சுபர், அசுபரோட சேர்ந்த அசுபர். அப்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த திருமணம் செய்து கொள்ளலாம், அதுக்கான தன்மை அவருக்கு வந்துடும், அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். இவ்வளோ நாள் வந்து பெற்றோருக்கு பையனா அல்லது பொண்ணாக இருந்திருப்போம், சுதந்திரமாக இருந்திருப்போம், கட்டுப்பாடெல்லாம் இருக்காது. அப்போ இப்போல்லாம் ரொம்ப செல்லம். அப்போது நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான். கல்யாணம் போது சில விஷயங்கள்லாம் மாறும் இல்லையா, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை புதன் தருவார். புதன் எப்போ ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்காரோ அவங்க எங்கே எப்படி நடந்துக்கணுன்றது தெரியும். அப்போ திருமண வாழ்க்கைக்கு உண்டான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், முதல்ல வந்து ஒருத்தரை ஒருத்தர் ஏற்றுக்கிறது தான். ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது, பக்குவப்படுறது, நிறை குறைகளை ஏற்றுக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி இணங்கிறது, அதுக்கேற்ற மாதிரி வந்து வளைந்து கொடுக்கறதுன்னு சொல்லக்கூடியது. இதை புதன் தருவார். அதனால் புதன் காலத்தில் படித்தா அங்கே கூட படிக்கிறவங்க, சொல்லி கொடுக்குறவங்க எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணி படிக்க முடியும். புதனுடைய காலத்தில் உத்தியோகம் பார்த்தா அங்கே எல்லாவற்றையும் மிகச் சரியாக ஏற்றுக்கொண்டு எங்கே எப்படி நடந்துக்கணுன்றதெல்லாம் பார்த்து உத்தியோகம் பண்ண முடியும். புதன் திசையில் பிஸ்னஸ் பண்ணால் மிகச்சிறப்பாக அவங்களால வர முடியும். அதனால் இந்த புதன் திசை புதன் புக்தின்னு சொல்லும்போது அப்போ திருமணம் செய்து கொண்டால் அந்த திருமண வாழ்க்கையில் இம்மீடியட்டாக சில பேருக்கு பிரச்சனை வரலாம், எனக்கு செட்டே ஆகலை, என்னால் முடியவே முடியாது அப்படின்ற ஒரு இதெல்லாம் வராதுன்னு சொல்லி இது போல் பல காரணங்கள் இருக்குது. இன்றைய நாளில் திருமண சம்பந்தமாக எந்தெந்த கிரகங்களுடைய தொடர்புலாம் இருந்தால் திருமணம் நடக்கும், தசாபுக்திகள் என்றதை பார்த்தோம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். கடகராசியில் குரு, சிம்மராசியில் கேது, கன்னிராசியில் சுக்கிரன், துலா ராசியில் சூரியன் செவ்வாய், விருச்சிக ராசியில் சந்திரன் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று காலை 10:45 மணி அளவிலே தனுர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்று காலையில் 10:45 மணி அளவில் சந்திராஷ்டமம் முடிகிறது. சந்திரன் அதன் பிறகு 9ஆம் இடத்திற்கு குருவுடைய வீட்டிற்கு வரார். கேதுவுடைய சாரத்தில் இருக்கு. அதனால் கல்வி கேள்விகளுக்கு உகந்த நாள் இந்த நாள். இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது கற்றுக்கணும், படிக்கணும், ஹையர் ஸ்டடீஸ் சம்மந்தமாக என்ன படிக்கிறதுன்னு முடிவு பண்ணணும், எங்கே போய் படிக்கிறதுன்னு முடிவு பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. படித்த அந்த கல்விக்கான பட்டயங்கள் கிடைக்கிறது, அதை கொண்டு வேலைக்கு முயற்சிக்கிறது, கல்வி கடனுக்கு நீங்கள் முயற்சிக்கிறது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான நற்பலன் பெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. பரணி நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு தடை, தாமதம், பிரச்சனை, பின்னடைவு இருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் என்னால் மீண்டு வர முடியுன்ற உறுதி, வைராக்கியம் கிடைக்க பெறப்போகிறீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று காலை 10:45 மணி அளவில் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 8ஆம் இடத்திற்கு வரார். சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஆரம்பிக்கப் போகிறது. 8ஆம் இடம் குருவுடைய வீடாக இருக்கிறது. சந்திரன் கேதுவுடைய சாரம் பெறுகிறார். பெரியவர்களுடைய சொல்படி கேட்டு உள்ளுணர்வை மதித்து மிகச் சரியாக நீங்கள் தர்மத்தின்படி நடந்து கொண்டால் சந்திராஷ்டம பிரச்சனை ஏதும் உங்களுக்கு ஏற்படாது. அதாவது இன்றைய நாளில் உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளணும். இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட்டாகுது, ரொம்ப பசியில் இருக்கிறீங்கன்னா கோபப்படக்கூடாது. எங்கேயாவது போனால் ரொம்ப நேரம் க்யூவில் நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்படி எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் எதிர்வினை புரியாமல் அதை ஏற்றுக்கொள்ளணும். குருவுடைய பக்குவம் தேவை. அப்புறம் கேதுவுடைய உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு விஷயம் நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் அப்படியே ஏற்றுக்கணும். அதை அந்த உங்களுடைய உள்ளுணர்வை எதிர்த்து நீங்கள் செயல்படக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கும் போது இந்த நாளில் சந்திராஷ்டமத்தினால் உங்களுக்கு அடடா முதல்ல நம்ம இதை செய்யாம விட்டுட்டுமே, முதல்ல இப்படி தோணுச்சு ஆனாலும் செஞ்சுட்டுமே, அதனால் நஷ்டம் வந்துடு, அதனால் கஷ்டம் வந்துடு அப்படின்லாம் நீங்கள் ஆதங்கப்பட வேண்டிய அவசியமே ஏற்படாது.
கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது இருக்குது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் மனம் போன போக்கில் போகக்கூடாது. ஒரு கடிவாளம் தேவை. அந்த கடிவாளம் என்னன்னு சொன்னால் உட்காந்து மெடிடேஷன் பண்ணணுமா? இன்றைக்கு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் இன்றைய நாள் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு தெரிந்த இறை நாமாவளிகளை ஜபித்து கொண்டிருக்கணும். ஸ்லோகங்கள் தெரிந்தால் சொல்லலாம், மந்திரங்கள் தெரிந்தால் சொல்லலாம், பாடல்கள் ரொம்ப நல்லது. அந்த ஆன்மீக சம்பந்தமாக பக்தி பாடல்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மனசுக்குள்ளேயே நீங்கள் பாடிட்டு இருந்தால் கூட ரொம்ப நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைக்க போகிறீங்க, செலவு அதிகமாக செய்ய போகிறீங்க. மிதுன ராசி அன்பர்களே, சாதகமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசியில் இருந்து படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இது சாதகமான நாள். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இது அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைய நாளை நீங்கள் வளர்ந்து வருவதற்கு, முன்னேறுவதற்கு ஒரு பிடி கிடைக்கும். ஒரு படியானது உங்களுக்கு தெரிய வரும். அந்த பிடியை பிடிச்சு கொண்டு அந்த படியில் நடந்து ஏறி நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அப்படியாக இது உங்களுக்கு ஏற்றம் தருவதற்கான நாளாக இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நினைத்ததை சாதிக்கலாம், ஆனால் அதுக்காக தியாகம் பண்ணணும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சுகவாசியாக இருந்து நல்ல பலனை அடைய போகிறீங்க. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறருக்கும் கற்றுக் கொடுத்து, பிறருக்கும் வேலையெல்லாம் சொல்லி கொடுத்து, பிறருக்கு செலவு பண்ணி அவங்கள கூட வச்சுட்டு அதனால் ஒரு நல்ல பலன் அடையக்கூடிய அம்சமானது இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர போகிறீங்க, தடைகள் எல்லாம் கடக்க போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த நாளில் உங்களுக்கு எது பிரமிப்பாக இருக்கிறதோ, எதை நினைத்து மலைத்து போயிருக்கிறீர்களோ, இது எப்படி சாத்தியம், இவ்வளோ பெரிய செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது, இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட், இவ்வளோ பெரிய வேலை, இப்படிப்பட்ட கமிட்மெண்ட்னா அதெல்லாம் கிளியர் பண்ணி முடிக்க போகிறீங்க. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாளாக இருக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கலாம். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் சரியாக திட்டமிட்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டியது அவசியம். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய பெற்றோருக்காக, பிள்ளைகளுக்காக, குடும்ப நபர்களுக்காக நேரம் ஒதுக்கணும், பணம் செலவு செய்யணும், அவர்களுடைய விஷயங்களை பற்றி எல்லாம் சீர்தூக்கி ஆராய்ந்து சிந்தித்து பார்க்கணும். இதுக்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. பொறுப்புகள் அதிகமாக போகிறது. நீங்கள் தான் எல்லாருக்காகவும் உழைக்கணும், பாடுபடணும். கட்டாயம் அது உங்களுக்கு மனநிறைவு, திருப்தியை ஏற்படுத்தும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் சேரப்போகிறது. தர்மகாரியத்தில் உங்களுக்கு ஈடுபாடு உண்டாகும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் துணையாக இருக்க போகிறது. நீங்கள் ஒரு படி எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் அடுத்து 10 படி போகிறதுக்கு உங்களுக்கு எல்லாம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு படி கஷ்டமாக இருக்கும். அப்படியாக இன்றைய நாள் ஒன்றை தொடங்கிட்டால் தானாகவே உங்களை யாரோ பிடிச்சு அழைச்சிட்டு போகிற மாதிரி முக்கியமான வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சிருவீங்க. அது அதிர்ஷ்டமாக கொள்ளலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். கோபதாபங்களை குறைத்து கொண்டால் போதுமானது, நல்ல பலன் இன்றைக்கு கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் உங்களுக்கு சரியில்லாத விஷயங்களை சரி பண்ணலாம். உடல் உபாதை இருக்குது, சரி பண்ணிக்கலாம். வாகனங்கள் ஏதோ பிரச்சனை இருக்குது, சரி பண்ணலாம். வீட்டை புதுப்பிக்கலாம். ஏதாவது ரிப்பேர் ஒர்க்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். பயன்படுத்தக்கூடிய கருவிகள், சாதனங்கள் அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணலாம். இதற்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. செலவு செய்து பழுதுகளை போக்கி புதுப்பிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த நாளில் இருக்குது. வீடோ வாகனமோ ஆபரணம் உங்களுடைய அந்த கருவிகளோ இதெல்லாம் நீங்கள் இது போல் செய்து நல்ல பலன் அடையலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும். எல்லாருடைய அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியதாக இருக்கும். முதல்ல நிறைய செலவு பண்ண வேண்டியது, நிறைய உழைக்க வேண்டியது இருக்குது, அல்லது காத்திருக்க வேண்டியது. அதன் பிறகு பலன் கிடைக்கிறது. அப்படியாக இந்த நாள் போகும். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் சகோதர ரீதியாக நல்ல விஷயங்கள் நடந்தேறப் போகிறது. சொத்துக்கள் சம்பந்தமாக உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. ஏற்கனவே நீங்கள் நிறைய பாடுபட்டு ஒன்று நடக்காமல் இதுக்காக நம்ம எவ்வளோ செலவு பண்ணிட்டோமே, அதுக்காக அவ்வளோ காலத்தை விரயம் பண்ணிட்டோமே, கடைசியில் நடக்கலையேன்ற ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது இன்றைக்கு நடக்கும். அல்லது அதை எப்படி நடத்துறதுன்றது தெரியும். ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு ரொம்ப பாடுபட்டீங்க, கடைசியில் ஏதோ ஒரு குழப்பம் ஆயிடுச்சு, இன்றைய நாளில் மறுபடியும் உட்காந்து பேச முடியுமா அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். அதுபோல் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக பாடுபட்டீங்க, கடன் வாங்கிறதுக்காக நிறைய ப்ராசஸ் எல்லாம் பண்ணீங்க, கடைசியில் ரிசல்ட் இல்லை, அதை இன்றைய நாளில் மீண்டும் செய்யலாம். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. புத்திசாலித்தனம் கை கொடுக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்கள் நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. நல்ல மனோதிடம், மன உறுதி, வைராகியம் உங்களுக்கு துணையாக இருக்கும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு செலவு செய்யக்கூடிய அம்சம் இருக்கிறது. பயனுள்ள சுப செலவுகளை இன்றைக்கு திட்டமிடலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளில் பெற்றோர் மீது அதிகமான அக்கறை, அன்பு உங்களுக்கு உண்டாகும். அவங்கள பற்றிய புரிதலானது உங்களுக்கு உண்டாகும். எந்த குடும்பத்தில் பெற்றோர் மீது பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு ஆதங்கம் இருக்கிறதோ, கோபம் இருக்கிறதோ, அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். பெற்றோரை விட்டு வெகு தொலைவில் நீங்கள் வெளி தேசத்தில் வசிக்கிறீங்கன்னு சொன்னால் அவங்கள கூட்டு போய் கூடயே வச்சுக்கலாம் அப்படின்றது, அல்லது அவ்வப்போது வந்து பார்த்துட்டு போகலாம், ஊரில் அவங்களுக்குன்னு ஒரு கேர்டேக்கரை ஏற்பாடு பண்ணலாம். இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சமானது இருக்கிறது. தந்தை மகன், தந்தை மகளிடையே அல்லது தாய் மகன் மகளிடையே கூட நல்ல பந்தமானது ஏற்பட போகிறது. ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப புரிஞ்சுக்கிறது, அன்பு இருந்தாலும் வெளிப்படுத்தாமல் இருந்தால் வெளிப்படுத்துறது, இந்த அம்சம்லாம் இன்றைய நாளில் ஏற்படும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான நல்ல பலன் உண்டு. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு எதிர்பார்த்த எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது. கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு காலை 10:45 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். அதன் பிறகு மாறுகிறது. காலை நேரத்தில் நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கட்டாயம் செய்யுங்க. வழக்கமாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருப்பீங்களோ அதோடு ஒரு தர்ம காரியத்தை சேர்த்துக்கங்க.
தனுர் ராசி அன்பர்களே, இது திருப்தியை தரக்கூடிய நாளாக இருக்கும். மனதில் ஒரு சாந்தம், ஒரு அமைதி, சந்தோஷம் இதெல்லாம் உங்களுக்கு நிலவ போகிறது. ரொம்ப காலமாக தேடிட்டு இருந்த ஒன்று கிடைக்கும். ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒருத்தர் ஆராய்ச்சியின் பயனாக ஒன்றை கண்டுபிடிக்கிறார்ல, அதை போல் நீங்கள் எந்த மாதிரி வேலைக்கு போகலாம், என்ன மாதிரி படிக்கலாம், எப்படி பிஸ்னஸ் பார்க்கலாம், என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், எப்படிப்பட்ட ஒரு வீட்டில் போய் நம்ம குடியிருக்கணும்னு வீடு தேடுறீங்க, இப்படி உங்களுடைய தேடுதல் இருக்கு இல்லையா, ஒரு ஆராய்ச்சி இருக்கிறது இல்லையா, அதற்கான தீர்வு பலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு காலை 10:45 மணி அளவிலிருந்து ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. பெரியவர்களுடைய வழிகாட்டுதலும் ஆசையும் கட்டாயம் உங்களுக்கு தேவை. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆபரணங்களை வாங்கி மகிழ முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் கூட இருக்கக்கூடியவர்களுக்கும் சேர்ந்து தான் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் திருமண தடை இருந்தால் அது சரியாகும். கல்யாண விஷயம்லாம் ஆரம்பித்து நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் கல்யாணத்தை நடத்துறதுக்கு பொருள் தேவை. நிறைய இடத்துல ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க. இன்றைக்கு நல்ல நபர்கள் உங்களுக்கு அந்த திருமணத்திற்காக உதவி செய்ய முன் வருவார்கள். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு பிறர் நாள் நல்லது நடக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு விஷயத்தை வேண்டிக்கிட்டீங்கன்னா அது நடக்க போகிறது. ஒரு விஷயத்தில் உறுதி ஏற்றிருந்தீங்கன்னா அதை செய்து முடிக்க போகிறீங்க. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சொத்துக்கள் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்குது, வில்லங்கமான சொத்தை வாங்கிட்டீங்க, இல்லை நீங்கள் வாங்கிய ஒரு நல்ல சொத்துல யாரோ ஒருத்தர் வேண்டுமென்றே பிரச்சனை பண்ணுறார் அப்படிலாம் இருந்தால் அதை அணுகிறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. கும்பராசி அன்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு நல்லவர்களுடைய ஒரு துணையானது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். பிடிச்ச மாதிரி பிடிச்ச கோயிலுக்கு போகணும், குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இது போல் ஒரு வீடு மனை சொத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வரணும், வாகனம் வாங்கிறதுக்காக போய் பார்த்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வரணும், இதெல்லாம் உங்களால் செய்ய முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் உண்டு. சதய நட்சத்திர அன்பர்கள் சாதிக்க போகிறீங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் நிறைய பாடுபட வேண்டியது இருக்கும். நாளைய நாளின் பலனுக்காக இன்றைக்கு உழைக்க வேண்டியது இருக்கும். மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் மிக சிறந்த சாதகமான யோக பலன் கிடைக்கப் போகிறது. வேலை போயிடுமான்ற ஒரு பயம் இருக்கக்கூடியவர்கள் போயிட்டால் வேறு எங்கே எப்படி வேலை முயற்சிக்கிறது அல்லது சொந்தமாக பிஸ்னஸ் ஏதாவது பண்ண முடியுமா, அதை இன்றைய நாளில் முடிவு பண்ணலாம். அதே போல் புதுசாக வேலைக்கு சேர்ந்தவங்க அந்த இடத்துல நான் தொடர்ந்து இங்கே இருந்து பெரிய பெரிய பதவிகள்லாம் அடைய போகிறேன் அப்படின்ற முடிவுக்கு வர்ற அளவிற்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்தியோக பலம் இன்றைக்கு ஏற்படுகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பாடுபட்டால் பலன் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சுலபமாக நற்பலன் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நன்றாக ஒரு முடிவுக்கு வரணும், திட்டமிடுதல் இருக்கணும், குழப்பத்தோடு இருக்கக்கூடாது.
இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ஸ்கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.